வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வீடியோவில் நிறைய பேர் இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எதார்த்தமாக ஏதோ ஒரு டைமில் வந்து கீழே விழுந்துடுறோம், காயமாயிடுது, கையில் காலில் எங்கனையாவது காயமாயிடுது. அந்த டைமில் நமக்கு டக்குன்னு ஃபஸ்ட் எய்டு கொடுக்க முடியலை. ஸோ அந்த மாதிரி ரீசன்னால் கிராமப்புறங்களில் நிறைய பேர் டக்குன்னு நமக்கு வந்து மருந்து எதுவும் வைக்க முடியாது, கிடைக்கல. அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த மூக்குத்தி பச்சிலை செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து தாத்தா பாட்டி செடி அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது வெட்டுக்காய பூண்டு செடி அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனா பெண்ணா செடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த செடிக்கு வந்து இது மாதிரி பல பெயர்கள் வந்து இருக்குதுன்னு சொல்லலாம். இதோட இலைகள் வந்து பார்த்திங்கன்னா அரிவாள் மூக்கு அப்படி அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இதோட பூ வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து எல்லோ கலரில் இருக்கும், சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த இலையை வந்து பார்த்திங்கன்னா கசக்கி அந்த காயம்பட்ட இடத்துல வந்து நம்ம வைக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா காயம் வந்து சீக்கிரமாகவே குணமாகும், ரத்தம் கசிகிறதுமே வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு நின்றுன்னு சொல்லலாங்க. இந்த செடியில் இந்த இலையோட சாறு வந்து பார்த்திங்கன்னா ஆறாத புண்களை கூட வந்து பார்த்திங்கன்னா ஆற வைக்கக்கூடிய சக்தி வந்து இந்த இலையோட சாற்றுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. பழங்காலத்தில் நம்மளுடைய தாத்தா பாட்டிகள், நம்மளுடைய முன்னோர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வந்து கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா கீழே விழுந்து காயமாகறப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையோட சாறை தான் வந்து பார்த்திங்கன்னா கசக்கி புண்களுக்கு வந்து வச்சு ஆற வச்சாங்க. 3 நாள் 4 நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா புண்கள் வந்து ஆறிடும். அதோடு மட்டும் இல்லாமல் இதோட இலைகளை வந்து நம்ம வாயில் வந்து மென்று நம்ம வந்து டெய்லியும் சாப்பிட்டுட்டு வரப்போ வந்து பார்த்தோன்னா வாயில் துர்நாற்றம்லாம் இருக்கும்ல நிறைய பேருக்கு, அந்த மாதிரி வாய் துர்நாற்றம் போக்குறதுக்கும், தொண்டையில் புண் இருக்கும் நிறைய பேருக்கு, அந்த மாதிரி தொண்டை புண் சரியாகிறதுக்கும், ஈறுகளில் வந்து ரத்த கசிவுலாம் இல்லாமல் சரி செய்கிறதுக்கும், தொண்டை புண் இந்த மாதிரி நிறைய அல்சரு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரி செய்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இலைகளோட சாறு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மென்று சாப்பிட்றப்ப சரியாகும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து வயிறு எரிச்சல் வந்து நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வயிறு எரியுதுன்னு சொல்லுவாங்க நிறைய பேர், நிறைய சாப்பிட முடியல, வயிறு எரியிற மாதிரி இருக்குது, அந்த அல்சர் பிரச்சனைன்னு சொல்லலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீர்க்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நம்மளோட ஜஸ்ட்டு ஒரு 2 இலை நம்ம இதில் எடுத்துக்கிட்டோம்னா போதும். அந்த 2 இலைகளை வந்து நம்ம மென்று சாப்பிட்டுட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் சரியாகும்னு சொல்கிறாங்க. அதாவது புண்கள், வயிற்று புண்களை ஆற்றக்கூடிய தன்மை வந்து இந்த மூக்குத்தி பச்சிலை இந்த இலைகளோட சாற்றுக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண், இது வந்து ஆணா பெண்ணா செடின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா ஆண் பெண் இருவருக்கும் இருபாலருக்குமே வந்து பார்த்தோன்னா பிறப்புறுப்பு சம்மந்தமான நோய்களை வந்து குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து இந்த செடிக்கு இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஆணா பெண்ணா செடி அப்படின்னு கூட வந்து பார்த்திங்கன்னா பேர் வச்சுருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த இலைகளை, அதாவது இந்த மூக்குத்தி பச்சிலையோட இந்த இலைகளையும் இதோட கரிசலாங்கண்ணியோட இலைகள், இந்த 2 இலைகளையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிழிஞ்சு அதோட சாற்று எடுத்துக்கிட்டு அதோட நல்லெண்ணெயும் நம்ம நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் நம்ம வீடுகளில் செக்கில் ஆட்டின சுத்தமான எண்ணெய்கள் இருக்கும் பார்த்திங்களா, அதை நம்ம இதோட கலந்து காய்ச்சி நம்மளோட தலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வர்றப்ப நரைமுடி கூட வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே குணமாகிறத நம்ம கண் கூட பார்க்கலாம்.
அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இப்போ தேமல், சொறி, சிரங்கு இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறப்ப அந்த அதுக்கு மேலே வந்து இதோட சாற்றை வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டு வரப்போ வந்து பார்த்தோன்னா அந்த சொறி, சிரங்கு, தேமல் எல்லாமே வந்து பார்த்தோன்னா குணமாயிடும்னு சொல்கிறாங்க ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரப்போ. இது அதோட மட்டும் இல்லாமல் இதோட சாறு இருக்குல்ல, அந்த சாறை வந்து நம்ம உடம்புல பூசிட்டு பெரியவங்களாம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் இந்த கொட்டாயி, இந்த ஆடு மாடு கட்டியிருக்க இடத்தெல்லாம் படுத்திருப்பாங்களா, அவங்களாம் அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா பழங்காலத்தில் இதோட சாற்று மேலே அப்ளை பண்ணிவிட்டு நைட்டு போய் தூங்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா கொசு வந்து பார்த்திங்கன்னா கடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் பித்தத்தை வந்து போக்கக்கூடிய ஆற்றல் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த தாத்தா பாட்டி செடிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. வெட்டுக்காய பூண்டு செடி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. புண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக மிக சிறந்த மருந்தாக வந்து பார்த்திங்கன்னா இயற்கை கொடுத்த வரப்பிரசாதமாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் இந்த சாறு வந்து ரொம்பவுமே யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயனடையட்டும். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.